erode கருங்கல்பாளையம் சமயபுரம் maariyamman கோவில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு திருவிழா. erode கருங்கல்பாளையம் மரப்பாலம் ரோட்டில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சமயபுரம் maariyamman கோவிலின் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு திருவிழா கடந்த இருபத்தி மூணாம் தேதி பூச்சாட்டுடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை காவிரிக்கு சென்று தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து பால் குடங்கள் எடுத்து வரப்பட்டது. மாலை அம்மன் திருவீதி உலா வந்து மகளிர் அணியின் சார்பாக அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு மாபெரும் அன்னதானம் நடத்தப்பட்டது. அன்னதானத்தை erode கருங்கல்பாளையம் மக்கள் சேவை மைய நிர்வாக இயக்குனர் ஆர் செந்தில்குமார் கலந்து கொண்டு அன்னதானத்தை துவங்கி வைத்தார். இதில் முப்பத்தி ஐந்தாவது வார்டு செயலாளர் கே டி மகேஸ்வரன், பிரதிநிதி ஆறுமுகம், கோவில் நிர்வாகி பாலுசாமி தேவர், கோச்சடை தேவர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
குறுக்க பூந்தீங்கன்னா அது நல்லா இருக்காது.
யாருக்கு?
தயிர் யாருக்குப்பா?
பால்சாமி.